Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நான் எதிர்கட்சி MLA இங்க இருந்தேன். அப்ப இந்த பிரச்சனை எல்லாம் இல்ல. இன்னைக்கு ஆளுங்கட்சியா நாங்க இருக்கோம். என்ன மாறி இருக்கு? அன்னைக்கு இல்லாத பிரச்சனை இன்னைக்கு இருக்குன்னு நான் கேட்கிறேன். அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்கிறேன். என்ன மாறி இருக்கு? மாட்டு எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா, இல்ல நபர் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா? ஏன் அன்னைக்கு இல்லாத பிரச்சனை? இந்த அம்மா எனக்கு தெரியும். ஏன் அன்னைக்கு இல்லாத பிரச்சனை இன்னைக்கு இருக்கு? என்ன மாறி இருக்குன்னு நீங்க தானே இங்க தங்குறீங்க, சொல்லுங்க என்ன மாறி இருக்குன்னு.
மதுரை திமுகவில் அமைச்சர்கள் மூர்த்தி, தியாகராஜன், நகரச் செயலர் தளபதி MLA என கட்சி நிர்வாகிகளிடையே முட்டலும் மோதலுமாக இருக்கிறது. இந்நிலையில் மதுரை மாநகராட்சியில் 150 கோடி ரூபாய் சொத்து வரி முறைகேடு விவகாரத்தில் அமைச்சர் தியாகராஜனின் ஆதரவாளரான மேயர் இந்திராணி ராஜினாமா செய்தார். இந்த விவகாரம் தியாகராஜன் தரப்புக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. மதுரை மத்திய தொகுதியில் தியாகராஜன் தொடர்ந்து இரண்டாவது முறை MLA-வாக இருக்கிறார். மூன்றாவது முறை போட்டியிட்டு ஹாட்ரிக் வெற்றி பெற தீவிரம் காட்டி வருகிறார். தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக உள்ள தியாகராஜன் மாநகராட்சி அதிகாரிகளுடன் அடிக்கடி அவரின் தொகுதிக்குள் விசிட் அடித்து மக்களிடம் குறைகளை கேட்பதை வழக்கமாக கொண்டுள்ளார். அதன்படி மதுரை ஆரப்பாளையம் பகுதியில் மக்களை சந்தித்து குறைகளை கேட்டார். அப்போது மக்கள் சாக்கடை பிரச்சினை குறித்து முறையிட்டனர். தொடர்ந்து அமைச்சரை பேச விடாமல் வாக்குவாதம் செய்தனர். இதனால் டென்ஷனான அமைச்சர், போன ஆட்சியில் நான் எதிர்க்கட்சி MLA-வாக இருந்தேன், அப்போதெல்லாம் இந்த பிரச்சனை இல்லை, இப்ப நாங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது பிரச்சனை எப்படி வந்தது என்று கேட்டார். அமைச்சர் கேட்டது புரியாமல் பதிலளிக்க முடியாமல் மக்கள் குழம்பினர். அருகே நின்ற அதிகாரிகளும் குழம்பி போயினர். அமைச்சர் கேட்டது மக்களுக்கு புரியவில்லை. மக்கள் சொன்ன பிரச்சனை என்னவென்று அமைச்சருக்கும் புரியாமல் வாக்குவாதம் செய்ததால் அப்பகுதியில் சலசலப்பு ஏற்பட்டது.
அதான் இதை கட்டினேன், அதை உங்க
எல்லாமே நீங்க நல்லதுதான் சார் செஞ்சீங்க. எங்களுக்கு எந்த குறையும் இல்லை சார். சாக்கடை மட்டும் சரி பண்ணுங்க சார்.
சும்மா இருங்க, நான் பேசுறேன். நீங்க பேசிட்டே இருங்க, நான் வரேன். நீங்க உங்களுக்குள்ளே பேசுறீங்க, என்னங்க பேசுறீங்க? நான் கேட்கிற கேள்விக்கு அடிப்படையா இது வரைக்கும் யாரும் பதில் சொல்ல. 2016ல இருந்து 21க்கு நான் எதிர்கட்சி MLA இங்க இருந்தேன். அப்ப இந்த பிரச்சனை எல்லாம் இல்ல. இன்னைக்கு ஆளுங்கட்சியா நாங்க இருக்கோம். என்ன மாறி இருக்கு? அன்னைக்கு இல்லாத பிரச்சனை இன்னைக்கு இருக்குன்னு நான் கேட்கிறேன். அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்கிறேன். என்ன மாறி இருக்கு? மாட்டு எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா, இல்ல நபர் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா? ஏன் அன்னைக்கு இல்லாத பிரச்சனை? இந்த அம்மா எனக்கு தெரியும். ஏன் அன்னைக்கு இல்லாத பிரச்சனை இன்னைக்கு இருக்கு? என்ன மாறி இருக்குன்னு நீங்க தானே இங்க தங்குறீங்க, சொல்லுங்க என்ன மாறி இருக்குன்னு.
இப்ப அடப்பு தண்ணியெல்லாம் நல்லா வருதியா, எல்லாம் நல்லா இருக்கு.
ஏன் இப்ப பிரச்சனை வருது?
சாக்கடை
கேக்குறாங்க. சாக்கடை பிரச்சனை 2018ல இருந்துச்சா? இல்ல இல்ல.